ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா, செருப்புக்கு சண்டை. ஏன் அந்த இன்னொரு செருப்பு இருக்குது, அதில் போய் படுக்க வேண்டியதானே? ஒத்த செருப்பில் ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. ஏன் நானிமாட செருப்புக்கு அவ்வளோ போட்டியா? ஏண்டா டேய், நான் வந்து போங்களேன்டா. அது விடாதடா, செப்பலை விடாத. என்ன நீ பிடிச்சிக்க, யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ரெண்டு பேர், நீங்கள் ரெண்டு பேரும் பிடிச்சி வச்சுங்க. இந்த நானிமாவுக்கு செருப்பு கொடுக்கக்கூடாது, சரியா? அந்த செருப்பு ஒத்த செருப்பை போட்டு போக சொல்கிறான் திரும்பி பார்த்து. நீ வேணா அந்த ஒரு செருப்பு இருக்கு எடுத்து போட்டு போ, இந்த செருப்பு நாங்கள் கொடுக்க மாட்டோம், இது எங்களுக்கு வேணும். அப்படி தானே? அப்படியாடா? ஒரு ஒய்யாரமாக உட்காந்துருக்குது அப்புறம் மாறிக்கிட்டு. எந்திரிங்கடா டேய், எந்திரிங்க. என்ன ரெண்டு பேரையும் செப்பல் விட்டு எந்திரிங்க, எந்திரிங்க. நானிம்மா பாத்ரூம் போகணுமா? எந்திரி. செப்பல் வேணுமா? எந்திரிங்க. ஐயோ, கொடுக்க மாட்டானா நம்மள. இங்கே பாரு, கையை விட்டு பிடிச்சிக்கிட்டு. டேய், பல்லு வச்சு கடிக்கிறியா? இதுடா, எந்திரி. நானிமாக்கு வேணுமா செருப்பு? எந்திரி, எந்திரி வா ப்ளீஸ். எஸ்கியூஸ் மீ தங்கம்ல, என்ன இது தரேன் உனக்கு, கேட் போட்டு தரேன். எந்திரி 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 எந்திரிடா டேய் ப்ளீஸ்டா. நானிமா வந்து அப்படி தொழுக போகணும். எந்திரி எந்திரி எந்திரி. செருப்பை விடுமா, என் தங்கம்ல, என் பட்டுல, நீங்கள் எந்திரிங்க. அழகு பிள்ளையில. டேய் இந்த எந்திரா, சாய்மானத்துக்கு பிறந்தவனே எந்திரி.
மாட்டேங்குதுடி.
விட மாட்டீங்க அந்த செருப்பை.
மாட்டேன்.
உங்கள்கிட்டலாம் மெதுவாக கேட்டால் கொடுக்க மாட்டீங்க போலையே. எந்திரா. உன்னை எப்படி தெனாவட்டா பார்க்குறான் பத்தியா?
தெனாவட்டா பயந்து ஓடுறது, தெனாவட்டா ஓடுது.
எப்படி பார்க்குது பத்தியா? அப்படி தான் படுத்துப்போம். நாங்கள் கொடுக்க மாட்டோம். செருப்பை கொடுப்பீங்களா மாட்டீங்களா? கேட்கறதுக்கு பதில். எந்திரிச்சிட்டான். நீ வச்சுக்கடி உன் செருப்பை. அவன் போகிற. டேய், எதுக்குடா எந்திரிச்சு போகிற? டேய், எதுக்குடா எந்திரிச்சு போகிற? நீ எந்திரிச்சுன்னா செருப்பை எடுத்துருவாங்களோடா. அப்படியா? செருப்பு எடுத்துருவாங்களா உனக்கு? ஆ, ஆளை வரும், ஓலை வரும். அவன் என்ன உனக்கு என்ன? அவன் என்னடா உனக்கு?